Hi friends, welcome back to my channel Ammayi Arogya Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பாரம்பரியமான ஒரு கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நல்லா மண் சட்டியில் ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு கீரை கடைஞ்சி ஒயிட் ரைஸ் போட்டு நல்லா நெய் போட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரை கடையல் செய்கிறதுக்கு வந்துட்டு பொதுவாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. இது வந்து சிறுகீரை, ஆனால் வந்து தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, நிறைய கீரை இருக்குது. இந்த கீரையிலெல்லாம் மட்டும்தான் நம்ம கடையல் செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ கீரையெல்லாம் நல்லா கழுவி பறித்து எடுத்து வச்சாச்சு. எடுத்துட்டு ஒரு மண் பாத்திரத்தை வச்சுட்டு செஞ்சாதான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு மண் சட்டியை வச்சு நம்ம அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ மண் சட்டிக்கு கீரை வேகிற அளவுக்கு அளவாக தண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இதில் தண்ணி நிறைய வச்சிங்கன்னா அந்த தண்ணி நம்ம நிறைய வடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அளவாக தண்ணி வச்சு நல்லா தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டு கீரையை நம்ம அதில் போட்டு நல்லா டம்ப் பண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். கீரை பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். ரொம்ப வேக விட்டிங்கன்னா கீரையோட கலர் வந்து மாறிடும். அதனால் வந்துட்டு கீரையை ரொம்ப வேக விடாமல் ஒரு 5 to 7 minutes மட்டும் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நல்லா அதில் அமுத்தி விடும்போது கீரையை தண்ணிக்குள்ளே தண்ணி கீரையே வந்து மிதக்கிற அளவுக்கு தண்ணி ஆயிரும். அதனால் தண்ணி மட்டும் அளவாக வச்சுக்கணும். இப்போ இது வணக்கிறதுக்கான திங்ஸ் மட்டும் தாளித்து கொட்டிருக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தரலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகாய், ஒரு வரமிளகாய், அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை நல்லா டம்ப் பண்ணி விட்டுட்டோம். நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு கீரை பாத்திரத்தை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ ஒரு 5 மினிட்ஸ்லேயே கீரை நல்லா வெந்துருச்சு. இந்த நீங்கள் வெந்துருச்சா இல்லையான்னு செக் பண்ணிக்கு கையில் இப்படி வச்சு நசுக்கி பார்த்தீங்கன்னா அதோட தண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீரை பாத்திரத்தை எடுத்து கீழே வச்சுக்கலாம். இப்போ கூட பாருங்கள், அதில் இருக்கிற தண்ணி வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. ஏன்னா மண் சட்டியில் வேக வைக்கும்போது ரொம்ப நேரம் அந்த ஹீட் அப்படியே இருக்கும். அதை வச்சுட்டு நம்ம இன்னொரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு பேன் வச்சாச்சு. பேன் ஹீட் ஆனதுக்கப்புறம் பொதுவாக வந்து கீரை கடைசலுக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் போட்டு தாளிச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ என்கிட்ட தேங்காய் எண்ணெய் இல்லாதனால நான் கடலெண்ணெய் தான் போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு நம்ம கடுகு போடக்கூடாது, சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். வெங்காயமே வந்து ரொம்ப நல்லா வணங்கக்கூடாது, ஒரு ஹாஃப் பாயில் தான் இருக்கணும். ஏன்னா நம்ம அது கீரையில் கடித்து சாப்பிட்றதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு அடுத்தடுத்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டாச்சு, பச்சை மிளகாயும் போட்டாச்சு. அடுத்ததாக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போடாமல் கூட செஞ்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க, அதுதான் வந்து நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டு ஓரளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். இது கீரைக்கு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். அப்போ வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா வணங்கிரும் அப்படிங்கிறக்காகவும் உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம எதையுமே வணக்கக்கூடாது. தக்காளி மட்டும் நல்லா வணங்குற அளவுக்கு வணக்கிட்டு அடுத்ததாக வந்து இதையே நம்ம வந்து நம்ம அந்த பாத்திரத்தில், மண் பாத்திரத்தில் போட்டு கடைஞ்சிட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வணங்கி கலர் கூட சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதை எடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த பாத்திரத்தில் போட்டு கடைய போகிறோம். கடையிறதுக்கு முன்னாடி எக்ஸஸாக தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம வடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட கடைஞ்சதுக்கு அப்புறமா இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இதே பாத்திரத்தில் நம்ம வணக்கி வச்சுக்கிற திங்ஸை போட்டு நல்லா கடைஞ்சிக்கலாம், மத்து வச்சு கடைஞ்சிக்கலாம். இது வந்து நீங்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று விட்ருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கடைய தெரியாது அப்படின்னா நீங்கள் அது கூட மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்திங்கன்னா கூட போதும் தான். ஆனால் இப்படி கையில் கடைஞ்சாதான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.